எண்ணங்களின் சக்தி, உன் மனம் உன்னை காப்பாற்றும் கதை. ஒரு பெண் இருந்தாள். பெயர் பூஜா. சென்னையில ஒரு சாதாரண வாழ்க்கை. வேலை, வீடு, நண்பர்கள் எல்லாம் சரிதான். ஆனா அவளோட மனம் மட்டும் எப்போதும் அமைதி இல்லாம இருந்தது. காலை எழுந்தவுடனே அவள் நினைப்பாள், இன்றும் நான் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டேனோ? அந்த ஒரு எண்ணமே அவளோட நாளை முழுக்க நிழலாக்கிவிடும். மெல்ல மெல்ல அவளுக்கு பீதி தாக்கம் வந்தது. இதயம் வேகமா துடிக்குது, மூச்சு முடியல, கைகள் நடுங்குது. அவள் யாரிடமும் சொல்ல முடியல. மனத்துல மட்டும் ஒரு குரல், என்ன ஆச்சு எனக்கே தெரியலை. அதுதான் பீதி தாக்கம், அதாவது பேனிக் அட்டாக். அவளோட மூளை சொல்றது, பூஜா, ஆபத்து. ஆனா உண்மையிலே அங்க எந்த ஆபத்தும் இல்லை. அவளோட எண்ணங்களே அந்த ஆபத்தாக மாறுச்சு. ஒரு நாள் அவள் ஆலோசகர் அவளை பார்த்து சொன்னார், பூஜா, உன் பீதி தாக்கத்துக்கு ஒரு எண் போடு. ஒன்னு முதல் பத்து வரை எவ்வளவு பயமா இருக்கு? அவள் சற்று யோசிச்சு சொன்னாள், நாலு மாதிரிதான். அப்போதான் அவளுக்கு புரிந்தது, எண்ணத்துக்கு அளவு கொடுத்தா அதை கட்டுப்படுத்தலாம். அவள் ஆழமா மூச்சை இழுத்தாள், மெதுவா விட்டாள். மெதுவா சொன்னாள், நான் பாதுகாப்பாக இருக்கேன். அந்த வார்த்தை மெதுவா அவளோட உடம்புக்குள்ளே அமைதியாக பாய்ந்தது. அப்போதான் அவள் உணர்ந்தாள், நம் உடம்பு எப்போதும் சைகை தருது. தோள்கள் இறுக்கம், மூச்சு வேகம், இதயம் துடிப்பு, அவை எல்லாம் சொல்லுது, நீ அமைதியாக இரு. ஆனா நாம என்ன செய்றோம்? அதை புரிஞ்சிக்காம இன்னும் கவலைப்பட ஆரம்பிக்கிறோம். என்ன ஆகுமோ, என்ன நடக்குமோ, என்ன தவறு பண்ணிட்டேனோ, அப்படி சிந்திக்க சிந்திக்க நாமே சோர்ந்து போகிறோம். அது ஹாம்ஸ்டர் சக்கர மாதிரி தான், ஓடிக்கிட்டே இருக்கும், ஆனா எங்கும் போகாது. அதனால பூஜா ஒரு முடிவு எடுத்தாள். இனி ஒவ்வொரு நாளும் நல்லதை தான் நினைப்பேன். தவறான எண்ணம் வந்தவுடனே இது எனக்கு தேவையில்லை என்று சொல்லிவிடுவேன். அந்த நாளிலிருந்து அவளோட வாழ்க்கை மாற ஆரம்பிச்சது. அவள் இன்னும் சில நேரம் கவலைப்படுவாள். ஆனா அந்த கவலை அவளை கட்டுப்படுத்த முடியாது. அவள் மனதோடு பேசுவாள், நீ முடியும் பூஜா, நீ வலிமையானவள். அந்த ஒரு நம்பிக்கையே அவளுக்கு ஆற்றலானது. இன்று பூஜா சிரிக்கிறாள். அவள் இன்னும் மனிதர் மாதிரிதான். பயங்கள், சந்தேகங்கள் இருக்குது. ஆனா அவள் அந்த பயத்தோட வாழ்வதில்லை. அவள் அந்த பயத்தை புரிஞ்சுகிட்டு அமைதியா வாழ்றாள். அவள் சொல்வாள், வாழ்க்கை முழுக்க கட்டுப்பாடு கிடையாது, ஆனா என் எண்ணங்களை நான் தேர்ந்தெடுக்க முடியும். அந்த உண்மைதான் அவளுக்கு அமைதியும் நம்பிக்கையும் தந்தது. நம் மனம் ஒரு தோட்டம் மாதிரி. அதில் என்ன விதை போட்டாலும் அதுதான் வளர்கிறது. என்ன நினைத்தாலும் அதுதான் நிஜமாகிறது. அதனால் நினைவில் வையுங்க, நல்லதை நினைத்தால் நல்லதுதான் நடக்கும். உன் எண்ணங்களாலே உன் வாழ்க்கையை நீ மாற்றிக்கொள்ளலாம். எண்ணங்களின் சக்தி, உன் மனம் உன்னை காப்பாற்றும் கதை.